ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஏன் கூழ் ஊற்றுகிறார்கள் தெரியுமா? ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக பார்வதி தேவி கடும் தவம் புரிந்தாள். அவளது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான், நீ தவம் செய்த இந்த ஆடி மாதம் உனக்கு உரிய வழிபாட்டு மாதமாக இருக்கும் என்று வரமளித்தார். அதனால் ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி பன்மடங்கு அதிகரித்து விளங்குவதாக நம்பப்படுகிறது. இதன் காரணமாக ஆடி மாதத்தில் அம்மன் கோயில்களில் பால் குடம் எடுத்தல், கூழ் ஊற்றுதல் போன்ற வேண்டுதல்கள் பக்தர்களால் நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் பல உணவு வகைகள் இருக்க ஏன் கூழ் மட்டும் அம்மனுக்கு விசேஷமாக படைக்கப்படுகிறது? இதற்கு ஒரு அற்புதமான கதையும் உள்ளது. முன்னொரு காலத்தில் ஜமதக்னி முனிவரின் மனைவியான ரேணுகா தேவி தன் கணவரை கார்த்தவீரியார்ஜுனனின் மகன்கள் கொலை செய்ததால் துக்கத்தில் தீயில் உயிரை மாய்க்க முயன்றாள். ஆனால் பதிவிரதையான அவளை தடுக்க இந்திரன் மழையாக பொழிந்தான். இருப்பினும் தீயால் அவளது உடல் முழுவதும் கொப்புளங்களால் பாதிக்கப்பட்டது. ஆடையின்றி நின்ற ரேணுகா அருகிலிருந்த வேப்பிலை காட்டிலிருந்து இலைகளை எடுத்து உடலை மறைத்தாள். பசியால் வாடி அவள் அருகிலுள்ள கிராமத்திற்கு சென்று யாசகம் கேட்டாள். அங்கு மக்கள் அவளுக்கு அரிசி, வெல்லம், இளநீர் ஆகியவற்றை அளித்தனர். அவற்றை கொண்டு ரேணுகா தேவி கூழ் தயாரித்து உண்டு பசியாறினாள். அவளது பக்திக்கும் தியாகத்திற்கும் மனமிறங்கிய சிவபெருமான் ஆடி மாதத்தில் ரேணுகா தேவி மாரியம்மனாக வழிபடப்படுவாள் என்றும் அவள் விரும்பிய கூழ் அவளுக்கு உகந்த படையலாக இருக்கும் என்றும் வரமளித்தார். இவ்வாறு கற்பில் சிறந்த பதிவிரதையும் சிவனின் உயர்ந்த பக்தையுமான ரேணுகா தேவி மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் வணங்கப்பட்டு கூழ் ஊற்றி வழிபடும் பழக்கம் தோன்றியது.